அதாவது இந்த அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுக்குள்ள வந்து அந்த காலத்தின் கட்டாயம். இப்போ நம்ம இளைஞர்கள் இருக்காங்க, அம்மா அவங்க இருக்கிறீங்க. நம்மளுடைய வாக்கு வங்கி இந்த திருமங்கலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நாம அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறோம். அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இந்த திருமங்கலம் தொகுதிக்குள்ள மட்டும் நாயக்கர்கள் இருக்கிறோம். இதுல புது வாக்காளர்கள்ல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நம்மளுடைய இளைஞர்கள் உள்ள சேர்ந்திருப்பாங்க. நாம ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த முடிவு எடுக்கிறதுக்கு மட்டுமே இந்த தொகுதி கட்டுப்படுற அளவுக்கு நமக்கு வாக்கு வங்கி இருக்கு. ஆனா நம்மளை வந்து எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னா, ஒரு எலும்பு துண்டை தூக்கி இப்படி எரிஞ்சா நாய் வந்து குடுகுடுன்னு எலும்பு துண்டை எடுக்கிறதுக்கு ஓடும். அதே ஒரு சிங்கத்துக்கிட்ட போய் அந்த எலும்பு துண்டை தூக்கி எரிஞ்சோம்னா அந்த எலும்பு துண்டை நோக்கி போகாம எரிஞ்ச நம்மளை பார்த்து வரும். நாம எப்ப சிங்கம் மாதிரி நமக்கு இவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு, என் வீட்டுல இருக்கக்கூடிய என் பசங்களுக்கு படிக்கிறதுக்கு நல்ல ஸ்கூல் கட்டி கொடு, நல்ல கல்லூரி மாவட்டம் தோறும் நம்மளுடைய சமுதாயத்துக்கான கல்லூரியை சரியா கட்டி கொடு, என் வீட்டுல இருக்கக்கூடியவங்க பிசி, எம்பிசி, டிஎன்சி, டிஎன்டி இப்படி உட்பிரிவில் இருக்கக்கூடிய எங்க இளைஞர்களுக்கு யாருக்குமே வேலை இல்லாம இருக்கவே கூடாது, எங்களுடைய பொருளாதாரத்தை மேல உயர்த்து அப்படின்லாம் நாம கேட்கறதுக்கு நாம மொத்தம் எல்லாரும் ஒன்னா கூடி இருக்கிறோம் அப்படின்றத வெளிப்படுத்துறதுக்கு தான் கிராமந்தோறும் போய் இப்ப எங்க அண்ணன் இருக்கிறாரு, சுந்தரமூர்த்தி அண்ணன் கப்பலூர்ல இருந்து வந்திருக்கிறாரு. இப்ப இந்த அண்ணனுக்கு பின்னாடி இந்த தொகுதியில மட்டும் அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நம்ம இருக்கிறோம். அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இவருக்கு பின்னாடி இருக்கிறாங்க. நம்மள மாதிரி ஒரு அமைப்பு இவருக்கு பின்னாடி இருக்கு. இங்க யாருமே தனி ஆள் கிடையவே கிடையாது. உங்களுக்கு பின்னாடி மாபெரும் அமைப்பு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் ஒரு பெரிய அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உள்ள மக்கள் கூட்டம் இருக்கு. அதை முதல்ல நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம தனி ஆள் கிடையாது. சொந்த பந்தத்துக்குள்ள அண்ணன் பேசின மாதிரி விருப்பு வெறுப்பு இருக்கிறது இயல்பு. பொதுவான விஷயங்கள்னு வரப்ப ஒரு அமைப்பு உறுதியாகவும் பலமாகவும் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இப்ப அந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு வாரந்தோறும், இப்ப நாளை காலையில திருவண்ணாமலையில நான் பேசுறேன், நம்மளுடைய யுகாதி விழா நாளைக்கு நம்மளுடைய தெலுங்கு வருட பிறப்பு. அந்த யுகாதி விழா நாளைக்கு திருவண்ணாமலையில ஒரு அமைப்பு சார்பா பேச கூப்பிட்டுருக்காங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நாளைக்கு நைட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஜூம்ல எல்லாம் குழந்தைங்க படிப்பாங்க இல்லையா, அது மாதிரி ஜூம் கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். முப்பதாவது வாரமா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்கு ஜூம் கூட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கோடிக்கணக்கான இந்த நாயக்க சொந்தங்கள் எல்லாத்தையும் அலைஞ்சு அலைஞ்சு நீங்க எல்லாம் ஒண்ணு சேர வேண்டாம். கையில இருக்கிற போன் மூலியமாவே முகத்தை பார்த்துக்கிட்டு எல்லாரும் ஒன்னா இணைஞ்சு பயணம் பண்ணுங்க அப்படின்றத டெக்னாலஜியை பயன்படுத்தி கூட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம். சமீபத்தில் ஒரு படம் வெளியானுச்சு. படத்தின் பெயர் சொர்க்கவாசல்னு ஒரு படம். அந்த சொர்க்கவாசல் படத்தினுடைய தயாரிப்பாளர் அனிருத் அப்படின்னு சொல்லக்கூடிய இசையமைப்பாளருடைய தந்தை. அந்த சொர்க்கவாசல் அப்படின்ற படத்துல கருணாஸ்ன்னு சொல்லி ஒருத்தர், உங்களுக்கு தெரியும், கருணாஸ்ன்னு ஒரு நல்ல நடிகர் நடிச்சு இருக்கார் இல்லைங்களா? அவருடைய பேர் வந்து கட்டபொம்மன். அவர் ஒரு சிறையில காவல்துறை அதிகாரியா இருக்கிறார். அந்த காவல்துறை அதிகாரிய அந்த சிறை கைதிகள் எல்லாரும், டே கட்டபொம்மா இங்க வாடா, டே கட்டபொம்மா எனக்கு சரக்கு வாங்கி குடுறா அப்படின்னு குற்றவாளி ஃபுல்லும் எப்படி கூப்பிடுறான், ஏ இங்க வாடா கட்டபொம்மா, போடா கட்டபொம்மான்னு அந்த படம் ஃபுல்லும் அந்த கருணாச கூப்பிடுறாங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? நான் டக்குன்னே நம்ம நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு சார்பா நம்ம மதுரை ஹைகோர்ட்ல ஒரு ரிட்டை போட்டு ஒழுங்கா அந்த மன்னர் பெயரை பயன்படுத்துறதை நிறுத்து, இல்ல படம் ரிலீஸ் ஆகக்கூடாது, ஓடிடி தளத்துல வரக்கூடாது. எப்படி இவ்வளவு ஒரு கோடி மக்களுக்கு மேல இருக்கக்கூடிய என் மக்கள் கடவுளா வணங்கக்கூடிய ஒரு மன்னரை இழிவுபடுத்துற மாதிரி நீ வீம்புக்குனே படம் எடுப்ப, அதை நாங்க கேட்கவும் கூடாதா அப்படின்றது மாதிரி வழக்கு தொடுத்தோம். இப்ப நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, நம்ம யாரும் தனியாள் இல்ல, உங்களுக்கு பின்னாடி மாபெரும் அமைப்பு இருக்கு. பிறப்பு இறப்பு ஒரு முறை தான். இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்ப கூப்பிட்டாலும், எந்த ஸ்டேஷன் கூப்பிட்டாலும், எந்த பிரச்சனைனாலும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், இந்த அமைப்பு அந்த மறு நிமிஷம் அங்க வந்து உங்க பின்னாடி நிக்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் வந்து நிக்கும். நான் நிப்பேன். மறு நிமிஷம் எங்க இருந்தாலும் சரி தூக்கத்தை விட்டுட்டு வந்து நிப்போம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யாருக்கும் அஞ்ச போறதும் கிடையாது, யாரை பத்தி நம்ம யோசிக்க போறதும் கிடையாது. நமக்கான ஒற்றுமையை நம்ம பேசுறோம், வேற எதுவுமே நம்ம பேசல. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல கப்பலூர்ல நம்ம மன்னர் சிலையை தூக்கி வச்சோம். ரெண்டாயிரத்தி மூணுல பாலம் போடுறப்ப எடுத்துட்டாங்க. இப்ப வரைக்கும் இருபத்தி மூணு வருஷமா நம்ம திரும்ப அந்த சிலையை வைக்க முடியல. இந்த தொகுதியில அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்கு வங்கி உள்ள நம்ம இப்படி ஒரு செகண்ட்ல ஆட்சி நடத்தக்கூடியவங்க யாரா வேணா இருக்கட்டும், எந்த குறிப்பிட்ட கட்சியை தாக்கி நம்ம பேச வரல, எல்லாருமே முக்கியம்தான் நமக்கு. ஒரு செகண்டுங்க, இப்ப மணி எட்டாகுதா, எட்டு அஞ்சுக்கு சிலையை வைக்க முடியும் அரசாங்கம் நினைச்சா. நாம கேட்டா, நாம ஒற்றுமையா கேட்டா அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரும் என் மன்னர் சிலை இருந்த இடத்துலதான் நான் திரும்ப வைக்க சொல்லி கேட்கிறேன். புதுசா நான் சிலை வைக்க கேட்கவே இல்லை. அது கூட சட்டப்பிரகாரம் தப்புன்னு வச்சுக்க. என் மன்னர் சிலை இருந்த இடத்துல வச்சு கொடுன்னு இருபத்தி மூணு வருஷமா கேட்கிறோம். நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்களா நான் கேட்கிறேன்.
எந்த கட்சி வேணா எடுத்துக்கோங்க, அந்த கட்சிக்கு மேல ஒரு ஓனர் இருப்பாரு, அவர் பேர் தான் அவர் பாஸ். அந்த பாஸை மீறி நம்ம ஆளுகளால எதுவுமே செய்ய முடியாது. அதுக்காக தான் நமக்குன்னு ஒரு அமைப்பு தேவைன்றோம். நமக்குன்னு இருக்கக்கூடிய அமைப்பை கைவிட்டுறவே கைவிட்டுறாதீங்க. அவங்களுக்கு உண்டான, ஏன்னா இது வந்து நம்மளுடைய ரத்த பந்தம். நமக்கு மட்டும்தான் நம்ம பேசுவோம், நம்ம பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை மட்டும்தான் பேசுவோம். எந்த சூழ்நிலையிலையும் நாம நமக்கு அப்படின்றத இனிமேல் எத்தனை பேர்கிட்ட போய் கெஞ்சுறது, எவ்வளவு பேர்கிட்ட போய் காலில் விழுகிறது, நடையா நடக்கிறது, இதெல்லாம் நம்ம மாத்தணும். ஒருத்தர் பேசுறான், அந்த கட்சி பேரு நாம் தமிழர் அப்படின்ற கட்சி. நான் தினந்தோறும் அவங்களுக்கு எதிராக வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கேன். அந்த கட்சி சொல்றான், நீ விஜயநகர் பேரரசு திருமலை நாயக்கர் காலத்துல ஆந்திரால இருந்து வந்தவங்க நீங்க, உங்க நீங்க எல்லாம் வந்தேறி, நீங்க திரும்ப ஆந்திரா போ தெலுங்கானா போன்னு சொல்லி மேடை தோறும் பேசி வரான். இது எல்லாரும் வீடியோ டெய்லியும் பாக்குறீங்கல்ல யூடியூப்ல. அவன் நாம் தமிழர் கட்சியா இல்ல நாயக்கர் எதிர்ப்பு கட்சியா அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டேன். ஏன்டா இப்படி இருக்கீங்க? உங்களுக்கு நாம் தமிழர் கட்சின்ற பேர்ல நாயக்கர் எதிர்ப்பு கட்சி அப்படின்றதான் உங்க கொள்கைன்னா ஓப்பனா சொல்லு, நம்ம எதுனாலும் பார்த்துக்குவோம் அப்படின்னு. நம்மளை வந்தேரின்னு சொல்ல அவன் யாரு? நம்மளுடைய மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனை விட முருக பக்தர் யாராவது இருக்காங்களா? நான் கேக்குறேன். இன்னைக்கு இருக்கிற சீமான் கட்டபொம்மனோட பெரிய முருக பக்தரா?
சைமா.
அவரு சைமன் செபாஸ்டியன் அண்ணன் சொன்ன மாதிரி நம்மள சொல்றான், ஏன் நீ வந்து தெலுங்கு தானே உன் தாய்மொழி, ஏன் தமிழ் உன் தாய்மொழின்னு சொல்லி ஏன் அடையாளத்தை மறைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். நான் சொல்றேன், உன் பேரு சைமன் செபாஸ்டியன், நீ ஏன் சீமான்னு சொல்லி உன் அடையாளத்தை மறைச்சு வந்துட்டு இருக்க? நான் ஐநூறு வருஷமா இங்க இருக்கிறேன். என் வீட்டுல முருகன், காயத்ரி, கணேசன்னு சொல்லி தமிழ் பேர்கள், வள்ளின்னு சொல்லி நம்ம தமிழ் பேர்கள் வச்சு கடந்த நூறு வருஷமா பழனி பாத யாத்திரை போய் ஒரு தமிழரா வாழ்ந்துட்டு இருக்கோம். தெலுங்கு பேச மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல தெரியுது, எழுத தெரியாது, வாசிக்க தெரியாது. ஆனா நம்மள என்ன சொல்றாங்க, நீ இந்த நாட்டை சேர்ந்தவன் கிடையாது, நீ ஆந்திரா போ தெலுங்கானா போன்னு பயமுறுத்தி பயமுறுத்தி இதே ஒரு வேலையா முழு நேர வேலையா செஞ்சுட்டு இருக்க இந்த நாம் தமிழர் கட்சிய முதல்ல நான் என்ன சொல்றேன், ஆஹ் அவங்க வந்து எட்டு சதவீத வாக்கு தான் இப்ப வாங்கியிருக்காங்க. அவங்க நினைச்சு நம்ம யோசிக்க தேவையில்லைன்னு நிறைய பேருடைய கருத்து சொல்றீங்க. ஆனா அவன் விதைக்கிறான்ல ஒரு விதை. இன்னைக்கு அவருக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு அந்த சீமான்ற தாத்தாவுக்கு. அந்த தாத்தா சொல்ற அப்படி அந்த சொல்றப்ப அவர் சொல்றாரு, இந்த கருத்தை விதைச்சிட்டு போயிட்டோம்னா நாளைக்கு வரக்கூடிய எல்லாருமே நம்மளை பார்த்து, நம்மளுடைய கிராமங்கள் எல்லா இடத்துலயும் இருக்கு இல்லையா, தூத்துக்குடி, விருதுநகர், எல்லாத்துலயும், சென்னை, விழுப்புரம், எல்லா பக்கம் நம்ம கிராமத்துல இருக்கக்கூடிய நம்ம ஆட்களுக்கு என்ன ஒரு யோசனை வருதுன்னா, ஆஹா இவங்கெல்லாம் தமிழர்களோ, நாமெல்லாம் தெலுங்கர்களோ, அப்ப இந்த ஊர்ல இரண்டாம் தர மூன்றாம் தர குடிதானோ நாம அப்படின்னு நினைக்க வைக்கிறான்.
நான் சொன்னேன், உங்க அண்ணன் பிரபாகரன் மாவீரன் அவருடைய கொடி இருக்கு இல்லையா, விடுதலை புலிகளுடைய கொடி, அதை டிசைன் பண்ணது எங்க ஊர்ல விருதுநகர்ல இருக்கக்கூடிய நடராஜ் நாயுடுன்றவர் தான் உங்க அண்ணன் கொடியவே உருவாக்குனாரு. நீ என்னைய வந்து நீ வந்து வந்தேரின்னு சொல்ற தகுதி உனக்கு கிடையாது அப்படின்னு சொன்னோம். அதே தான் நான் திரும்ப சொல்றேன், இதே விடுதலை புலிகளுக்கு நாம வாடிப்பட்டியில துப்பாக்கி சுடும் பயிற்சி நம்ம கொடுத்தோம், நம்ம நாயக்கர்கள் கொடுத்தோம். நாம தான் அவங்களுக்கு எல்லாமே செஞ்சிருக்கோம். இன்னைக்கு பிரபாகரன் உயிரோட இருந்ததா சீமான விரட்டி விரட்டி அடிச்சிருப்பான். அவங்க தான் எங்களுக்கு எல்லாமே செஞ்சவங்க. அவங்கள நீ வந்தேரி சொல்லி நீ கொல்ட்டி தெலுங்கர்னு சொல்லி பேசக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கண்டிச்சிருப்பார்.